பூ, ஆம்பை பூ, அனிச்சம் பூ, குவளை பூ, குறிஞ்சி பூ, வெற்றி பூ, செங்கொடு வேலிப்பூ, தேமா பூ, செம்மணி பூ, மூங்கிற்பூ, வில்வப்பூ, கூவிலம்பு, கூவிரம்பு, எருளம்பு, மராமரப்பூ, வடவனப்பூ, வாகைப்பூ, குடசம்பூ, கோடைப்பூ, சிறுவிலைப்பூ, குருளருங்கன்னிப்பூ, குறுகுலைப்பூ, மருதம்பூ, கோவம்பூ, போகம்பூ, திலகம்பூ, பாதிரிப்பூ, செருத்திப்பூ, ஆதரிப்பூ, செண்பகப்பூ, கரந்தைப்பூ, காட்டு மல்லிகைப்பூ, பாம்பு, தில்லைப்பூ, முல்லைப்பூ, பாலைப்பூ, கஞ்ச புல்லைப்பூ, பிடவம்பூ, செங்கருங்காலிப்பூ, வாழைப்பூ, வள்ளிப்பூ, நெய்தல்பூ, தாழைப்பூ, தளவம்பூ, ஞாழ்பூ, கொகுடிப்பூ, பவளங்காய் மல்லிகைப்பூ, சாதிப்பூ, கருந்தாமரை கொடிப்பூ, வெண்காந்தல் பூ, சுரப்புன்னிப்பூ, வஞ்சிப்பூ, விஞ்சிப்பூ, கருணச்சிப்பூ, தும்பைப்பூ, துலாய்ப்பூ, நந்திப்பூ, நரந்தம்பூ, பிடையாளம்பூ, இருள்வாசிப்பூ, புழுகுப்பூ, புன்னகைப்பூ போன்ற தொண்ணூத்தி ஒன்பது வகையான பூக்களோடு நூறாவதாக என் தாய் தமிழின் காயாத ஒரு பூவான அன்பு என்ற பூவை தொடுத்து அதை நம் முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு மாலையாக அணிவித்து இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு என் தமிழ் தாய்க்கு முதல் வணக்கம், அவைக்கு மறுவணக்கம், சஞ்சனாவின் அன்பு வணக்கம். நான் புதுக்கோட்டை மாவட்டம் லேனாவிளக்கு மறுவாழ்வு மையத்திலிருந்து பேசுகிறேன். தமிழோடு தவழ்ந்து தமிழனாய் தமிழனுக்காய் தரணி எங்கும் தமிழ் வாசம் விதைத்த தங்க தலைவனே, காலம் மறவா கலைஞனே, உம்மை பற்றி பேச இச்சிறுமியாகிய எனக்கு வயதில்லை. இன்று வாய்ப்பு கிடைத்ததால் இறைவனுக்கு நன்றி கூறி பேசுகிறேன். முதல்வரே, உம்மை பற்றி சமூக நீதி, சமத்துவம், பாசிச எதிர்ப்பு என அயராமல் உழைப்பவர். பெரியாரின் சிந்தனைகளை அண்ணாவின் வழியில் நிறைவேற்றி கலைஞர் ஐயாவிற்கு பெருமை சேர்க்கும் வகையில் உன்னத பாதையில் வீரநடை போடுபவர். தமிழ்நாட்டில் முதன் முதலாக முதலமைச்சராக பொறுப்பேற்று நாட்டிற்கே முன்னுதாரணமாக நம் மாநிலத்தை வழிநடத்தி செல்பவர். கல்வி, சுகாதாரம், தொழில் வளர்ச்சி என பல துறையில் பல மடங்கு வளர்ச்சியை இலக்காக கொண்டு தமிழினத்தை ஏற்றிவிடும் ஏணியாய் நாள்தோறும் தேனீ போல் சுறுசுறுப்பாக இயங்குபவர். தமிழர்கள் நெஞ்சில் உந்துதலாக இருக்கும் தீப்பொறி அவர்தான் நம் முதலமைச்சர். அது வெறும் பெயரல்ல, அது ஓர் அடையாளம். பல தடைகளை உடைத்து சரித்திரம் படைத்து தனது எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாளை கொண்டாடும் முதலமைச்சர் ஐயா அவர்களை வாழ்த்துவோம், வாழ்த்துகிறோம், வாழ்த்திக் கொண்டே இருப்போம். என் தாய்மடியாம் தமிழகத்திற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு என் தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா விடைகோடு எங்கள் நாடே கடல் வாசல் தெளிக்கும் வீடே என்ற பாடல் வரிகளுக்கு ஏற்ப தஞ்சமென்று வந்த எங்களை தொப்புள் கொடி உறவென்று அன்போடு அரவணைத்த தமிழக அரசிற்கும் தமிழக மக்களுக்கும் ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் என்றென்றும் நன்றி கடன் பட்டுள்ளோம். வலியோடு வந்த எங்களுக்கு வலிமையோடு உதவிக்கரம் நீட்டினீர்கள். தமிழக அரசே, நீங்கள் இல்லை என்றால் எங்களின் சந்ததி சத்தம் இல்லாமல் சரித்திரம் காணாமல் போயிருக்கும். நன்றி மறவோம் நாங்கள் என்றும். உதவி என்றாலே உள்ளத்தில் இருந்து உதிப்பது, அதுவும் எதிர்பாராத உதவி இன்னும் பெரிது. மனம் தவிக்கும் எதிர்பாராத.
எதிர்பாராத நேரத்தில் மறுக்கை நீட்டி மனம் நெகிழ வைக்கும் எதிர்பாராத உதவியெல்லாம் ஏதோ ஒரு நாள் செய்த புண்ணியத்தின் பலன். இல்லை இல்லை, என் தமிழக அரசே எம்மை தொப்புள் கொடி உறவென்று எண்ணியதாலேயே இன்று தாய்மொழியில் இருக்கும் உணர்வோடு தாய் தமிழ்நாட்டில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இவ்வுதவிக்கு எவ்வாறு கைமாறு செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கும் வேளையில் நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு எம் மக்களுக்கு பல நலத்திட்ட உதவிகளை செய்துள்ளீர்கள். அதில் புதிய வீடுகள், அடிப்படை வசதிகள், வாழ்வாதார உரிமைகள், இலவச அடுப்பு, இலவச பாத்திரம், ஆடைகள், ஸ்காலர்ஷிப், எங்களுக்கென்று ஆலோசனை குழு, இது மட்டும் இல்லாமல் கல்வியிலும் தமிழக அரசே உங்கள் உதவியை என்னவென்று சொல்ல நான். அரசு பள்ளியில் பயின்று கல்லூரியில் பயிலும் மாணவர்களுக்கு வங்கி கணக்கில் மாதம் ரூபாய் ஆயிரமும் பால் ஒரு டம்ளருடன் கூடிய காலை உணவு திட்டமும் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு உதவித்தொகை வழங்கும் திட்டங்களையும் கொண்டு வந்தீங்க. இப்படி உங்கள் திட்டங்களையும் நலத்திட்டங்களையும் சொல்லிக்கொண்டே போகலாம். குடிசைவல் என்னும் ஒருவர்க்கு தெய்வம் மடிந்தற்று தான் முந்துரும். தன் நாட்டையும் தன் நாட்டு மக்களையும் மேன்மையடைய செய்வேன் என்று ஒருவர் முன் வந்தால் அவருக்கு துணையாக தெய்வம் தன் நாடையை இறுக கட்டிக்கொண்டு முன்வரும் என்கிறார் வள்ளுவர் பெருந்தகை. அந்த வகையில் தன் நாட்டு மக்களுக்கு தன்னை முழுவதும் அர்ப்பணித்துக் கொண்டவர் நம் முதலமைச்சர் ஐயா. ஏன் நம்ம கலைஞர் ஐயா கூட அவர் வீட்டுல பெயர் வைக்கும் பொழுது வீட்டிற்கு ஒரு பிள்ளை முத்து, நாட்டிற்கு ஒரு பிள்ளை அழகிரி, உலகிற்கு ஒரு பிள்ளை ஸ்டாலின் என்று பெயர் வைத்ததாலேயே இன்று உங்கள் வெற்றி பயணம் உலகம் முழுவதும் பரவிக்கொண்டிருக்கிறது போல. கட்சி சார்ந்த முடிவுகளாக இருந்தாலும் ஆட்சி சார்ந்த முடிவுகளாக இருந்தாலும் மக்களை மனதில் வைத்து அதிரடி திட்டங்களை அறிவித்து மக்கள் மனதிலும் திமுக தொண்டர்களின் மத்தியிலும் நீங்காத இடம் பிடித்த என் முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு ஈழத்தமிழர்கள் சார்பாக இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.